வணக்கம் அன்பு நண்பர்களே, கரூர் சம்பவத்துல நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தாரா அஜித்குமார்? அஜித்குமார் பேசின கருத்துக்களை தமிழக வெற்றி கழகத்தினர் வேற லெவல்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரெண்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வகையில அஜித்குமார் விஜய்க்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப குறிப்பா கரூர் சம்பவத்துக்கு அந்த ஒருவர் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு விஜய் பெயரை குறிப்பிடாம நேரடியா அப்படி குறிப்பிட்டிருக்கார். இதனால விஜய் ரசிகர்கள் இதை வேற லெவல்ல ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இணைய ஊடகத்துல அஜித் வெர்சஸ் விஜய் அப்படிங்கக்கூடிய ஒரு யுத்தம் போய்கிட்டே இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் அஜித்குமார் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் தலையை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. தலையும் தளபதியும் சேர்ந்து கரம் கோர்த்தாங்கன்னா இந்த தேர்தல்ல ஆட்சி மாற்றம் நிச்சயம் அப்படின்னு அவங்க சோசியல் மீடியாக்களை தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே நடந்தது என்ன? அஜித்குமார் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா? அதுக்கான சூழல் இருக்கா? அஜித் ஏதாவது பிற்காலங்களிலையும் தேர்தல் நெருக்கத்திலையும் இந்த ஆதரவு நிலைப்பாடு இருக்க வாய்ப்பு இருக்கா? முதல்ல என்ன பேசினார் அஜித் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அஜித் தன்னோட சொந்த படத்தினுடைய திரைப்பட விழாக்களுக்கு கூட அதிகமா போகாதவர் அப்படின்னு பெயர் எடுத்தவர். அதிகமா இல்ல, போகவே செய்ய மாட்டார். ஆனா விஜய் அப்படி இல்ல. ஒவ்வொரு படம் ரிலீஸின் போதும் ஆடியோ ரிலீஸின் போது பரபரப்பா அரசியல் வசனங்கள்லாம் பேசி தன்னோட ரசிகர்களை ரொம்ப துடிப்பா வச்சிருப்பார். அஜித் தன்னோட ரசிகர் மன்றத்தையே கலைச்சவர். விஜய் அப்படி இல்ல, தன்னோட ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கமா மாத்தி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய கட்சியாவும் மாத்திட்டார். அஜித்தை பொறுத்தவரை ரசிகர்களை எந்த நேரத்திலையும் பயன்படுத்தவே மாட்டார். விஜய் அப்படி இல்ல, அவருடைய ரசிகர்களை நலத்திட்ட உதவிகள் வழங்க பயன்படுத்துறதுல இருந்து தொடங்கி அதெல்லாம் மட்டும் இல்லாம அண்மையில நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளா விஜய் கட்சியினர், விஜய் அமைப்பினர் அவர் ரசிகர்களாக இருக்கிற போது ஜெயிக்கவும் செஞ்சிருந்தாங்க. அஜித் தன்னோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் தேட்டர் வாசல்ல போஸ்டர் வைக்காதீங்க, பிளெக்ஸ் வைக்காதீங்க, பேனர் கட்டாதீங்க அப்படின்னு அறிவித்தவர். அது மட்டும் இல்லாம தன்னை யாரும் தலைன்னு கூப்பிடவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அஜித் தன்னை யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னா கூட ரைட்டு தலை, சரிதான் தலை, அப்படியே பண்றோம் தலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அஜித் ரசிகர்கள் வெறிபிடித்த ரசிகர்களாகவும் இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் இந்த அஜித் விஜய் அப்படிங்கக்கூடிய அந்த யுத்தம் ஒரு கட்டத்துல மாறி அவருடைய அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அது ஸ்டாலின் வெர்சஸ், அதாவது உதய் வெர்சஸ் விஜய் வெர்சஸ் எடப்பாடி அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பிஜேபி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு அவர் முழுக்க முழுக்க அரசியல் மயமா போயிட்டாரு. அதுல கரூர் சம்பவம் பெரிய பின்னடைவு. தொடர்ச்சியா அவர் வந்து திருச்சியில தொடங்கின தன்னோட பரப்புரைய ஒவ்வொரு ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தார். அதுல ஒரு பெரிய பிரேக், ஒரு பெரிய இடைவெளி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கரூர் துயர சம்பவம் நடந்திருந்துச்சு. கிட்டத்தட்ட 41 பேர் அதுல உயிரிழந்திருந்தாங்க. இந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கு பின்பு கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேல சைலண்ட் மோட்ல இருந்தாரு விஜய். ஒரு மாத துக்க அனுசரிப்புக்கு பின்பு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குல சிபிஐ விசாரணை எல்லாம் கிடைத்த பின்பு மீண்டும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நெல் விஷயத்துல கடுமையான ஒரு காட்டமான ஒரு அறிக்கையும் வெளியா இருந்துச்சு. இந்த நேரத்துலதான் அஜித் பொதுவா தமிழ் ஊடகங்கள்ட்ட பேட்டியே கொடுக்க மாட்டாரு. ஆனா முதல் முறையா நீண்ட இடைவெளிக்கு பின்பு ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில தான் கரூர் சம்பவத்துக்கு அந்த ஒரு நபர் மட்டும் காரணம் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அதுக்கு பொறுப்பு இருக்கு, ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த பாட்டை தான் தவெகவினர் ரொம்பவே கொண்டாடிட்டு வராங்க. ஆனா அஜித் அந்த வீடியோல அந்த ஒரு பாட்டை மட்டும் பேசுறாங்க. இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம் பேசியிருந்தாரு. கூட்டம் சேர்றதை கொண்டாடக்கூடிய ஒரு சமூகமா நம்ம மாறிட்டு இருக்கோம், கூட்டம் தான் நம்ம ஸ்ட்ரென்த் நினைச்சுக்கிறோம், கூட்டத்தை வலிந்து கூட்டுவதற்காக சில முயற்சிகள் செய்யறாங்க, இது ரொம்ப தவறு அப்படிங்கக்கூடிய இடத்தையும் ஒரு சில இடங்கள்ல கோடிட்டு காட்டியிருந்தா நேரடியா இந்த வார்த்தைகளை அவர் பிரயோகிக்காட்டாலும் கூட கூட்டம் கூட்டுகிற மனப்பான்மைக்கு நாம் மாறி இருக்கிறோம், ஒரு சமூகமாக மாறி இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டாக சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல விஜய் அவர்களுக்கு அனுசரணையாகவும் இந்த இடத்துல பேசியிருந்தாரு அஜித்குமார். அதுதான் மிக முக்கியமான அந்த பாயிண்டா பார்க்கப்படுது. அந்த ஒருவர் மட்டுமே அதுக்கு பொறுப்பு இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பொறுப்பு இருக்கு, ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறார். சோ அஜித்தை பொறுத்தவரை விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததா இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. விஜயை சமதளத்தில் வைத்து விஜய்க்கும் பொறுப்பு இருக்கு என்பதையும் வேறு வடிவத்துல சுட்டியிருக்கார், எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு என்று இருக்கிறார். ஒரு முதிர்ச்சியான பேச்சாகத்தான் நம்ம அதுல அஜித் அவர்களுடைய பேச்சை புரிஞ்சுக்கிறோம். அஜித் அவர்களை பொறுத்தவரை மனதில் பட்டதை எப்பொழுதும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் பேசக்கூடியவர். முந்தைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் போது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிற பொழுது சினிமா துறையில் இருக்கக்கூடிய எங்களை அரசு விழாக்கள்ல பங்கேற்கணும்னு மிரட்டுறாங்கய்யா என்று தைரியமாக கலைஞர் முன்னிலையே எழுந்திருந்து தன்னுடைய கருத்தை சொன்னாரு. அந்த கருத்தை அஜித் அவர்கள் சொல்கிற பொழுது ரஜினியே எழுந்து நின்று கைதட்டினார். சோ அஜித்தை பொறுத்தவரை தன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யக்கூடியவர், ரசிகர் மன்றங்களை கலைத்தவர், தன்னுடைய திரைப்படங்கள் வெளியாகிற பொழுது முடிஞ்சா வேணா ஏதாவது மரக்கன்றுகள் நடுங்கள் என்று சொன்னவர், ரசிகர் மன்றங்களை கலைத்தவர், தலப்பட்டத்தை துறந்தவர் என்று எப்பொழுதுமே மீடியாக்களின் தொடர்பு எல்லைக்கு அப்பால் தான் இருப்பார் அஜித்குமார். அவர் ரசிகர்களோடும் மக்களோடும் வெகு மக்களோடும் ரொம்ப ஒரு தொடர்பை உருவாக்கி விரும்ப மாட்டார். ஏன்னா என் வேலை நடிக்கிறது, அதை நான் பெஸ்டா பண்றேன், அதை தான் இந்த பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. என்னால என் பிள்ளைங்களையே கூட ஸ்கூல்ல கொண்டு போய் விட முடியல, பின்னாடியே வர்றீங்க என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய அஜித் என்கிற ஒரு உச்ச நட்சத்திரம் தன்னை எந்த அளவிற்கு உள்வாங்கி, நீங்க இன்னும் பார்க்கலாம், சினிமால மட்டுமில்ல நிஜத்திலேயுமே அவர் வந்து ஒரு டை அடிக்காம தான் எங்க போனாலும் என் தோற்றம் இதுதான் அப்படி என்பதை வெளிப்படையாக காட்டக்கூடியவர். விஜய் வெர்சஸ் அஜித் என்கிற அந்த யுத்தத்துல சினிமா துறையில் மட்டுமல்ல வெளி உலகத்திலும் அஜித் தன்னுடைய பண்பை, நலனை, குணத்தை இன்னும் ஒருபடி மேலே காட்டியிருக்கிறார் என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அவருடைய அந்த பேட்டியில் விஜய்க்கு ஆதரவு கருத்துக்களும் இருக்கிறது, விஜய் தரப்பினர் புரிந்து கொள்ள வேண்டிய அட்வைஸும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த தலை கொண்டாட வேண்டிய தலைதான் என்கிற தகவலோடு மீண்டும் ஒரு முறை அவரே தலைன்னு சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய ரசிகர்களை பொறுத்தவரை அவர் என்றைக்குமே தலைதான் என்பதாகத்தான் அவருடைய ரசிகர்களுடைய பார்வை இருக்கிறது. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.